வணக்கம் அன்னபூரணிஸ், இது அமுதா சிவசக்திவேல்.
சிக்கன் பிரியாணி தேவையான பொருட்கள்: சிக்கன் அரை கிலோ, 4 பெரிய வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, 3 தக்காளி, 3 பச்சை மிளகாய், சீரக சம்பா அரை கிலோ, 3 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அரை கப் தயிர், 2 டீஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 டீஸ்பூன் மஞ்சத்தூள், பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன். அப்புறம் நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், பிரியாணி மசாலா, ஸ்பெஷல் பிரியாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு ஒரு தூள் போட்டிருக்கேன். அது வந்து 1 டீஸ்பூனு, 2 டீஸ்பூன் கல்லுப்பு. கல்லுப்பு தான் எடுக்கணுங்க. பிரியாணி எந்த எண்ணெயில் செய்யணும்னா கடலை எண்ணெயில் செஞ்சால் தான் டேஸ்ட் கொடுக்கும். கடலை எண்ணெய் 3 குழிக்கரண்டி எடுத்திருக்கேன். 1.5 டீஸ்பூன் நெய், அதுக்கப்புறம் ஒரு இலை, ஒரு அன்னாச்சி பூவு, கல்பாசி கொஞ்சம். நான் சிக்கனை வந்து வேக வச்சுக்க போகிறேன். ஒரு விசில் போதும். சிக்கன் போட்டு கொஞ்சமாக நல்லா உப்பு ஆட் பண்ணுங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தனி மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூனு, பிரியாணி மசாலா ஒரு அரை டீஸ்பூனு, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. இப்போ நான் ஒரு விசில் இல்லை 2 விசில் வச்சு அதுக்கப்புறம் பிரியாணி எப்படி செய்து காட்டுறேன். இந்த சீரக சம்பா அரிசியை நம்ம 1/4 மணி நேரம் ஊற வச்சுக்க போகிறோம். இந்த மாதிரி வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணணும். தக்காளி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். புதினா கொத்தமல்லிலாம் ஒன்றா கட் பண்ணி வச்சுருக்கேன் கழுவி. 3 பச்சை மிளகா இந்த மாதிரி கீரி போடணும். இப்போ எப்படி செய்யுது காட்டுறேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. நான் cooker எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். குக்கர்லேயும் செய்யலாம். தம் போட்டால் எப்படி தம் போடுறதுன்னு காட்டுறேன். கடலெண்ணெய் 3 குழிக்கரண்டி சொல்லியிருக்கேன். கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். சூடானதுக்கப்புறம் நம்ம ஒரு ஒன்றா சேர்க்கலாம். சோம்பு சொல்ல மறந்துட்டேன், அது 1 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஏன்னா சிக்கன்னா சாப்பிடும்போது ஜீரணம் ஆகிறதுக்கு சோம்பு நல்லா ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு இலை சொன்னல, அதை பாதியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கல்பாசி, அன்னாச்சி பூ நல்லா இந்த மாதிரி பொரிஞ்சு வந்த உடனே வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக ப்ரௌனாக இருக்கிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ போடக்கூடாது. தக்காளி போடுறதுக்கு முன்னாடி தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணும். வதங்கட்டும். இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌனாக வர்றப்ப இஞ்சி பூண்டு, மஞ்சத்தூள், நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சிக்கனு இந்த மாதிரி வேகணும். சிக்கன் போட்டுக்கோங்க. ஸ்பெஷல் மசாலா, பிரியாணி மசாலா 2 டீஸ்பூன், மிளகாத்தூள் 2 டீஸ்பூன், தயிர் அரை கப். இந்த ஸ்டேஜில் தான் நம்ம தக்காளி போடணும்.
தக்காளி போட்டு நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. இங்கே பார்த்தீங்களா, ஆயில் நல்லா திரிஞ்சு வருதுங்க. அந்த ஸ்டேஜில் தான் நம்ம அரிசியை போடணும். அரிசி நல்லா 1/4 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டேன். போட்டு நல்லா பரட்டிங்க. இப்போ தண்ணி அளவு சொல்ல போகிறேன். இப்போ நான் 2.5 கிளாஸ் வச்சுருக்கேன். அரை கிலோவுக்கு 2.5 ஆளாக்கு போட்டிருக்கேன். தண்ணி வந்து ஒரு ஆளாக்குக்கு 2 கிளாஸ் வைக்கணும். அப்போ 2.5 ஆளாக்குக்கு 5 கிளாஸு. 5 கிளாஸில் நான் 4.5 கிளாஸ் வைக்கிறேன். ஏற்கனவே நாங்கள் சிக்கன் வேக வச்ச தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் இருக்குது. 1 3 4.5 கிளாஸ் வச்சுருக்கேன். 2.5 ஆளாக்கு அரிசிக்கு, அரை கிலோ அரிசிக்கு 5 கிளாஸ் வைக்கணும். நான் அரை கிளாஸ் கம்மியாகவே வச்சுருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு சிக்கன் நல்லா வெந்துருச்சு, அதனால் நம்ம அளவு தண்ணி வந்து கம்மியாகவே வச்சுக்கலாம். இப்போ நான் உப்பு போட போகிறேன். உப்பு வந்து 2 டீஸ்பூன் சொன்னேன். இப்போ கணக்கு வந்து 2.5 அரை கிலோ அரிசிக்கு அரை கிலோ சிக்கன் போட்டிருக்கோம். சிக்கனுக்கு ஏற்கனவே உப்பு போட்டாச்சு. இப்போ இதான் 1 டீஸ்பூன் கணக்கு. 1. இப்போ அரிசிக்கு மட்டும் நம்ம தண்ணி வைக்க உப்பு வைக்க போகிறோம். 2 அரை.
கல்லுப்பு தான் போடணும். தூளுப்பு போட்டால் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ரொம்ப கைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி கல்லுப்பை யூஸ் பண்ணுங்கள். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் உப்பு காரம் எல்லாம் பார்த்துட்டு கொத்தமல்லி தலையை மேலே தூவிட்டு நம்ம மூடி வைக்க போகிறோம். எப்படி மூடி வைக்க போகிறோம் நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கொதிச்சு வருது பார்த்தீங்களா? இந்த சைடில் நல்லா கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக எடுத்து உப்பு காரம் எல்லாம் இந்த ஸ்டேஜில் தான் பார்க்கணும். ஓகே, எனக்கு எல்லாம் கரெக்டாக இருக்குது. கொத்தமல்லி தலையை கொத்தமல்லியும் புதினாவையும் இந்த மாதிரி தூவி விடுங்க. இது நல்லா இன்னும் நல்லா கொதிக்கட்டும். கடைசியில் எப்படி தம் போடுறதுன்னு இப்போ நான் சொல்லித்தர போகிறேன். சில பேர் அந்த மாவு வச்சு இது பண்ணி வைப்பாங்க. சில பேர் வந்து அந்த தோசைக்கல்ல வச்சு மேலே சுடுதண்ணி வச்சு வைப்பாங்க. நான் வந்து வெறும் தட்டு வச்சு வீட்டில் இருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தட்டுறதை வந்து மேலே வைக்க போகிறேன். இது நல்லா கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். எந்த ஸ்டேஜில் வைக்கணும்னு நான் காட்டுறேன். குக்கரை கூட மூடி போட்டு 2 விசில் வச்சிடலாம். 2 விசில் வச்சு இறக்கிடணும். இந்த அடுப்புலேருந்து எடுத்து கீழே வச்சிடணும். இல்லைன்னா தம் போடலாம். எப்படி வேணால் நம்ம செய்யலாம். இப்போ நான் தம் போட்டு காட்டுறேன். கொஞ்சம் கெட்டியாக வந்துச்சு பார்த்தீங்களா? கிண்டும் போதே உங்களுக்கே தெரியும். கொஞ்சம் நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் தான் இந்த மாதிரி லைட்டாக தண்ணி இருக்கிறப்ப நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக தண்ணி வரணும். இந்த ஸ்டேஜில் தான் இந்த மாதிரி ஒரு பெரிய பிளேட்டு வந்து கரெக்டாக இங்கே செட் ஆகிற மாதிரி வச்சு இந்த மாதிரி தம் போட்டுருங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அதுலேயே வைக்க போகிறோம். ஒரு 10 நிமிஷம் கழித்து அதை திறந்து பார்க்கலாம். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்ப்போமா? 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, தண்ணியெல்லாம் வற்றி போய் நல்லா கிண்டும்போது உள்ளேருந்து இப்படி எடுத்து இப்படி கிண்டுங்க. ஏன்னா அரிசி உடஞ்சிரும்.
நம்ம ஒரு டீஸ்பூன் நெய் எடுத்து வச்சுக்கோம்ல, தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. தம் சிக்கன் பிரியாணி ரெடி.